Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கிற மாதிரி ஒரு podi recipe தாங்க செய்ய போகிறோம். பொதுவாக இட்லி பொடி கூட இட்லி தோசையை தான் வச்சு சாப்பிடுவோம். ஆனால் இந்த பொடியை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி முருங்கைக்கீரையில் தான் பொடி செய்ய போகிறோங்க. அதுக்கு நல்லா பெரிய கட்டாக ஒரு கட்டளவுக்கு முருங்கைக்கீரை வாங்கிட்டு அந்த காம்பு எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இலையை மட்டும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்குறேன். இது கையளவுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா அழுத்தி எடுக்கும்போது நாலு கைப்பிடி அளவுக்கு இருக்குது. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிக்கலாம். இதில் அழுக்கு தூசெல்லாம் ரொம்ப இருக்காது. அதனால் ஒரு ரெண்டு மூணு தடவை மட்டும் நல்லா இந்த மாதிரி தண்ணியில் அலசிட்டு எடுத்துக்கோங்க. அலசினதுக்கப்புறமா அந்த தண்ணி எல்லாத்தையும் ஃபுல்லாக வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு அந்த இலையை மட்டும் ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட் எடுத்துகிட்டு அதில் அந்த கீரையை மட்டும் நல்லா இந்த மாதிரி உலர்த்தி விடுங்க. எல்லா கீரையும் சேர்த்ததுக்கப்புறமா இதை நீங்கள் வெயிலில் வச்சு காய வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாள் காய வச்சா போதும். அப்படி இல்லை நீங்கள் ஃபேன் காற்றுலேயே காய வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு காய வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப மொறு மொறுன்னு காயணும் அப்படிங்கிறது இல்லை, அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு காஞ்சா போதும். பாருங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக நான் வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். இலை வந்து கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இல்லாமல் இருக்கு இல்லைங்களா, இந்த அளவுக்கு காஞ்சிருக்கணும். ரொம்ப மொறு மொறுன்னு இல்லை, காயாமலும் இல்லை, கரெக்டாக காஞ்சிருக்கு. இப்போது நம்ம காய வச்சுருக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரையை அப்படியே ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விடுங்க. கீரை வந்துட்டு கலர் மாறணுங்கிற அவசியம் கிடையாது. கலர் மாறாமல் நல்லா கிறிஸ்பியாக வரும் இல்லைங்களா, அந்தளவுக்கு இதை வறுத்தெடுத்தால் போதும். பாருங்கள், லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா கீரையும் ஒன்று போல் ஈவனாக வறுபட்டு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். பாருங்கள், ஒரு ஏழு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நிறம் மாறலை, ஆனால் நல்லா வறுபட்டுருச்சு. கையில் எடுத்து நொறுக்கும்போது நல்லா நொறுங்குது பாருங்கள். இது ஆறும்போது இன்னுமுமே நல்ல பவுடர் மாதிரி நொறுங்கி வரும். இந்த அளவுக்கு வறுபட்டால் சரியாக இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இது ஆறட்டும். இப்போது அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, கூடவே ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயத்தை உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சுட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பருப்பு எல்லாமே ஒன்று போல் வறுபட்டு நல்லா செவந்து வரணும். அந்த பெருங்காயமும் நல்லா பொரியணும். அந்தளவுக்கு இதை நல்லா வறுத்து விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே ஒன்று போல் வறுபட்டு நல்லா செவந்து வந்திருக்கு. நீங்கள் தூள் பெருங்காயம் சேர்க்குறீங்கன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக அதே கடாயில் ஒரு பத்து வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அளவுகளுக்கு பத்து வரமிளகாய் சரியாக இருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துட்டு இதுவும் நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து விடுங்க.
பாருங்கள், நம்ம சேர்த்த எல்லா மிளகாவும் ஒன்று போல் வறுபட்டு நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இதையும் எடுத்து அந்த பருப்பு கூடவே வச்சுருங்க, நல்லா ஆறட்டும். இப்போது அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பில் லைட்டாக ஒரு ஈரத்தன்மை இருக்குங்க. அதையும் இந்த மாதிரி சேர்த்துட்டு வறுக்கும்போது அந்த ஈரத்தன்மை முழுமையாக போயிடும். ரொம்ப நேரம் வறுக்கணுங்கிறது கிடையாது. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் இதை கலந்து கொடுத்தா போதும். பாருங்கள், இதையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ திரும்பவும் கடாயில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை நான் அலசிட்டு அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு காய வச்சு அதுக்கப்புறமா எடுத்திருக்கேங்க. ஒருவேளை நீங்கள் காஞ்ச கருவேப்பிலை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். அந்த கருவேப்பிலையோட ஈரப்பதம் முழுமையாக போயிட்டு நல்லா கிறிஸ்பியாக வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வறுத்து விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டு நல்லா மொறுமொறுப்பாக வந்திருக்கு. இப்போ இதையும் எடுத்து வச்சுருங்க, அப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, பருப்பு, மிளகா, உப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை லைட்டாக நொறுக்கி விட்டு சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்த்தோம் அப்படின்னா நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். அடுத்ததாக பாருங்கள், நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய முருங்கைக்கீரை நல்லா ஆறிடுச்சு. கையில் நொறுக்கி பார்க்கும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு பவுடர் மாதிரி வருதுன்னு. இப்போ இந்த முருங்கைக்கீரை எல்லாத்தையும் கையெல்லாம் நல்லா நொறுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. அப்படியே சேர்த்திங்கன்னா கீரை ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். அதனால் நொறுக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. எல்லா கீரையும் சேர்த்ததுக்கப்புறமா இதை எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக ஃபைன் பவுடராக அரைப்பட்டு வந்திருக்குன்னு. இந்த பொடியை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ்னு எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இப்போ இந்த பொடியை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை நல்லா ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பொடி ரெசிபியை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியானதும் டேஸ்டியானதும் கூட. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.